நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பி எம் கிசான் பயனாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அது என்ன தகவல் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். நாட்டில் உள்ள நலிந்த விவசாயிகளுக்கு உதவுவதற்காக மத்திய அரசு பி எம் கிசான் என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தில் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி மூன்று தவணைகளாக பிரித்து வழங்கப்படுகிறது. இந்த தொகை விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை மொத்தம் பத்தொன்பது தவணைகள் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் இருபதாவது தவணை எப்பொழுது வெளியிடப்படும் என்று நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்நிலையில் ஜூனில் பணம் வரவு வைக்கப்படும் என்று தகவல் வெளியான நிலையில் ஏமாற்றமே மிஞ்சியது. இந்நிலையில் ஜூலை பதினெட்டாம் தேதியன்று பீகாருக்கு செல்லும் பிரதமர் மோடி அவர்கள் மோதிஹரி பகுதியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற உள்ளார். இந்த கூட்டத்தில் அதற்கான அறிவிப்பை வெளியிடுவார் என்று கூறப்படுகிறது. சோ வந்து பாத்தீங்கன்னா பி எம் கிசான் திட்டத்துடைய இருபதாவது தவணை தொகை ஜூலை பதினெட்டாம் தேதி வெளியாகும் அல்லது ஜூலை மாத இறுதிக்குள் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.